الشيطان الرجيم. بسم رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: وهم يسترخون فيها ربنا أخرجنا نعمل صالحا غير الذي كنا نعمل أولم نعمركم ما يتذكر فيه من تذكر أو كما قال الله تعالى في القرآن الكريم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين தாஜில் உம்மதி ஷஃபீல் முதுனிபீன் ஷஃபீஇ யௌமுல் கியாமா. அல்லாஹு யா ஹாதி. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும், நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும், நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய அனைவர் மீதும், இதனை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன் புறத்திலிருந்து பரக்கத்தையும் ரஹமத்தையும் தௌலத்தையும் நிஅமத்தையும் நிரப்பமாக அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலம் பொன் போன்றது, நேரம் காலம் என்பது தங்கம் மாதிரிம்பாங்க. காலம் நேரம் ஒவ்வொரு நாளும் தங்கம் மாதிரின்னா, இந்த ரமலானுடைய இந்த முப்பது நாளும் இருக்குது இல்லையா, அது வைரம் மாதிரி. அது வைரம் மாதிரி. குறிஞ்சி பூ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். சில வகை கனிகள், சில வகை காய்கள், சில வகை மலர்கள் சில சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். பார்க்குறோம் இல்லையா, மாம்பழம் எல்லா சீசன்லேயும் கிடைக்குமா? அந்த ஏப்ரல் மே ஜூன் அந்த மூணு மாதம் மட்டும்தான், அதுக்கப்புறம் கிடைக்காது. அந்த மாதிரி இந்த ரமலான் என்பது அருள் இறங்கும் பருவ காலம், ஒரு அற்புதமான காலம். இது வாழ்நாளில் நமக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும். நம்முடைய ஒவ்வொரு வருடத்தில் ஒரு முறை மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இந்த ரமலான் மாதம் என்பது இன்று நமக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருஷமாக நம்மக்கிட்ட இருக்குது.
முத முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதுராவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த முதல் வருஷத்திலிருந்து இன்னைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வருஷம். அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு மாதங்கள் நம்முடைய வாழ்நாளில், நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்நாளில் ரமலானுடைய மாதங்கள் கழிந்திருக்கிறது. இதுவரையிலும் எத்தனை ரமலானு? ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ரமலான் போயிருக்கு. இப்போ உங்களுக்கும் எனக்கு எத்தனை ரமலான் போயிருக்கு? எனக்கு வயசு ஐம்பது, ஐம்பது வயசுல எனக்கு ஐம்பது ரமலான் கிடச்சிருக்கு. இதுல நான் நோன்பு வச்ச ரமலான் எத்தனை இருக்கும்? ஒரு முப்பத்தஞ்சோ முப்பத்தி எட்டோ இப்படி ஒரு பதிமூணு பதினஞ்சு வயசுல இருந்தா நான் நோன்பு வைக்க ஆரம்பிச்சிருப்பேன் அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு ரமலான் தான் கிடச்சிருக்கும் நோன்பு வச்சது. இல்லை நான் தராவிகள்லாம் நின்று தொழுதது அதில் ஒரு அஞ்சாறு போய் ஒரு முப்பது வருஷம் தான் எனக்கு கிடச்சிருக்கும். இப்போ இதே போல் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரமலான் எத்தனை கிடச்சிது, அந்த ரமலானில் நோன்பு எத்தனை கிடச்சிது, அந்த ரமலானில் எத்தனை தராவி உங்களுக்கு கிடச்சிது, இதெல்லாம் பார்த்தோம்னாக்க வைரம் போன்ற ஒரு நாட்கள் நம்மை கடந்து போய்விட்டது. மறுமை நாளில் சில மனிதர்கள் சொல்லுவார்களாம், அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா, நரகத்தில் சில மனிதர்கள் கூச்சலிடுவார்கள், ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிகின் கைரல்லதி குன்னா நஅமலு, இறைவா நாங்க பூமியில ஏற்கனவே என்ன மாதிரியான அமல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அந்த மாதிரி அமல்களை செய்யாம மீண்டும் எங்களை ஊருக்கு அனுப்பி வை, நல்ல அமல்களை செஞ்சுட்டு வர்றோம் அப்படின்னு நரகத்தில் இருக்கிறவன சொல்லுவானுவலாம். சாத்தியப்படுமா? ஊசியின் முனையில் ஒட்டகம் நுழைஞ்சு போக முடியுமா? செத்தவன் திரும்ப வர முடியுமா? முடியாது. அதான் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. துப்பாக்கியிலிருந்து புறப்பட்டு சென்று விட்ட தோட்டாவை திரும்ப கொண்டு வந்து சேர்க்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரி இறந்து போயிட்டோம்னா திரும்பெல்லாம் பூமிக்கு வர முடியாது. அல்லாஹ் சொல்றான், அவலம் அம்மிற்கும், உங்களுக்கு நான் நீண்ட ஆயுளை கொடுக்கவில்லையா? மா யதக்கரு ஃபீஹி மன் ததக்கர, உபதே எதை உபதேசம் செய்வார்களோ அத்தகைய உபதேசம் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு வரவில்லையா? வஜாக்கு நதீரன், உங்களை எச்சரிக்கை செய்யக்கூடிய நபிமார்கள் வேதங்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்களே, ஒவ்வொரு மகல்லாவிலையும் பள்ளிவாசல்ல அஜர்த்துமார்கள்லாம் அனுப்பி வச்சிருக்கிறோமே. அல்லாஹ் சொல்றான், ஃபதூகு ஃபமாலி லாலிமீன மின் நசீர், அநியாயக்காரர்களுக்கு இன்று உதவி செய்பவர்கள் யாருமே கிடையாது, நீங்க அனுபவிங்க என்று நரகத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாம். அதனால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாசம் வைரத்தை விட சிறந்தது, உயர்ந்தது. இதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது.
இதை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன் வந்து படைக்கப்பட்ட நாட்கள்ல இருந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது, அப்படிதானே? நேற்றும் சூரியன் வந்துச்சு, இன்னைக்கும் சூரியன் வருது, நாளைக்கும் சூரியன் வருது. ஆனா சூரியன் வருகிற இந்த நாட்கள் எல்லாமே நேற்று வந்த நாள் தான் இன்னைக்கு வருதா, இன்னைக்கு வந்த நாள் தான் நாளைக்கு வருதான்னா கிடையாது. ஒரு நாள் வந்துச்சுன்னா அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு, அந்த நாள் போயிடுச்சுன்னு அர்த்தம். நம்முடைய வாழ்நாளே நாற்பது நாற்பது வயசு கடந்து போச்சு. நேற்று போன நாளை இந்த நாளைக்கு திரும்ப கொண்டு வர முடியுமா நம்மளால? முடியாது. அதனால நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதம் ஒரு கிடைப்பதற்கரிய ஒரு மாதம். இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை முறையாக நம்ம இந்த நாட்களை திட்டமிட்டு அமல்களை செய்ய வேண்டும். திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்னமா யகூலு லஹு குன் ஃபயகுன், நிச்சயமாக அல்லாஹ் சொல்வதெல்லாம் ஆகு என்று மட்டும்தான் சொல்லுவான், அது ஆகிவிடும் அப்படின்னு ஒரு வசனம் வருது, யாசீன்ல வருது. அல்லாஹ் வந்து உன்னை படைக்க நாடிட்டான்னு வைங்க, ம் அப்படிம்பா, அது உண்டாயிடும். நம்மளே அப்படிங்கிறோம், உடனே ஓடி போய் ஜூஸ் எடுத்துட்டு வந்துடுறாங்க அப்படிங்கிறோம், உடனே போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறாங்க. நம்ம சொன்னாலே ஒரு வேலை நடக்குதுன்னா அல்லாஹ் சொன்னா என்ன வேலை நடக்கும்? அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு அந்த திட்டமிடுதலை கற்றுத் தருகிறான் பாருங்களேன். அல்லாஹு தாலா இந்த பூமியை உண்டாகுன்ட்டான், அது உண்டாயிடுச்சு. அது உண்டாகி முடிக்கிறதுக்கு ஆறு நாள் ஆயிடுச்சான். ஃபி சித்தத்தி ஐயாமின், ஆறு நாட்களில் நான் படைத்தேன் அப்படிங்கிறான் அல்லாஹ் பூமியை, வானத்தை, உலகத்தை, பூமியை. அதுல சொல்றான் பாருங்க, சனிக்கிழமை அன்னைக்கு பூமியை அல்லாஹ் படைத்தான். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த பூமியில அல்லாஹ் மலைகளை படைத்தான். திங்கக்கிழமை அன்னைக்கு பூமியில மரங்களை படைத்தான். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அருவருப்பானவைகளை, ஹராமானவைகளை, மதுபானங்கள், பன்றி, இந்த மாதிரியானவைகளை அல்லாஹ் படைத்தான். புதன்கிழமை அன்னைக்கு அல்லாஹ் ஒளியை படைத்தான், வெளிச்சத்தை படைச்சான். வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடு மாடு போன்ற உயிரினங்களை படைத்தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அசருக்கு பிறகுதான் அல்லாஹ் மனுஷனை படைச்சான். ஆறு நாளையில நான் என்னென்னத்தை படைச்சேங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹுவே திட்டமிடுகிறான். இப்ப நாம் என்ன செய்யணும்? இந்த ரமலானுடைய மாதத்தை முறையா பயன்படுத்தி கொள்வதற்கு நாம் திட்டமிட வேண்டும். நாம் என்ன செய்யணும்? திட்டமிட்டு எந்த நேரத்துல குர்ஆன் ஓதுறது, எந்த நேரத்துல வந்து போய் தொழுக போகிறது, எந்த நேரத்துல நம்ம தஹஜ்ஜத் நேரத்தை ஒதுக்கி வைக்கிறது, எந்த நேரத்துல வந்து நம்மளுடைய அன்றாட வேலைகளை, வீட்டு வேலைகளை பார்க்கறது, நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணிகளை பார்க்கறதுன்னு சொல்லி நேரத்தை சரியா திட்டமிட்டு அந்த நேரங்களில் சரியா அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சிடணும்.
ஏன்னா ரமலானுடைய காலங்களில் தூக்கம் ரொம்ப மெனக்கெட்டு போயிடும். அப்போ அந்த தூங்குறதுக்கான நேரத்தையும் ஒதுக்கி வைக்கணும், துவா செய்யறதுக்கான அந்த நேரத்தையும் நம்ம ஒதுக்கி வைக்கணும். நம்ம இதை பார்க்குறோம், தினம் பார்க்குறோம். ஜனங்க வந்து அந்த நோன்பு திறக்கிற நேரத்துக்கு தான் உள்ளுக்கு வராங்க. ஒரு நூறு பேர் நம்ம பள்ளிவாசல்ல வந்து நோன்பு திறக்கிறாங்கன்னா ஒரு நாற்பது பேர் பார்த்தோம்னா அந்த நோன்பு திறக்கிற நேரத்துக்கு அந்த கடைசி நிமிஷத்துக்கு தான் வராங்க. ஒரு அறுபது பேர் நம்ம பள்ளிவாசல்ல முன்கூட்டியே என்ன செய்கிறாங்க, பத்து நிமிஷமா எட்டு நிமிஷமா ஏழு நிமிஷமா முன்கூட்டியே வந்து உட்காந்துடுறாங்க. அவங்களும் என்ன செய்கிறாங்க, அப்படியே வடையை பார்த்துக்கிட்டு கஞ்சியை பார்த்துக்கிட்டு எல்லாம் எல்லாரும் எல்லாத்துக்கும் வைக்கிறாங்களா, பா இவர் இங்கே வைக்கல, இவருக்கு ஒரு பெருச்சம்பழம் வைங்க, இதையே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து மக்களுடைய கவனம் அந்த பக்கம் போகிறதுனால நம்ம பள்ளிவாசல் என்ன செய்கிறோம், ஒரு துவா தினம் பத்து நிமிஷம் நான் சொல்லி தருவேன். அல்லாஹ் மக்ஃபிர்லி, எல்லாருமே அல்லாஹ் மக்ஃபிர்லி, ஒளி வாலிதைய ஒளி வாலிதைய. எங்கள் ஊரில் எங்களுடைய எங்களுடைய உஸ்தாத் அப்துல் சமத் ஹஸ்ரத் அப்படின்னு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இந்த மாதிரி தான் சொல்லி கொடுப்பாங்க. பத்து நிமிஷம் நம்ம இந்த துவாவை சொல்லி கொடுக்கும்போது எல்லாருமே அந்த துவாவை சொல்றாங்க. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட அரிதான துவாக்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து நம்ம சொல்லித்தரோம், அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த நோன்பு துறக்கிற நேரத்தில் அல்லாஹ் தஆலாவுடைய துவாக்களை ஒப்புக்கொள்கிறான். அந்த துவாக்களை எல்லாம் நம்ம சொல்லி தரும்போது அந்த ஜனங்க ஒரு சந்தோஷமா பல பேர் சொல்றாங்க. இப்ப துவா கேட்கறதுக்கு நம்ம பத்து நிமிஷம் ஒதுக்குறோம், அதுக்கு சொல்ல வரேன், ஒரு திட்டமிடுறோம். இதே போல உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே திட்டமிட்டு செய்யணும். எறும்பு இருக்கு இல்லையா, எப்ப பார்த்தாலும் எதையாவது போய் தேடிக்கிட்டு ஓடிக்கிட்டு தன்னுடைய இரைகளை பொறுக்கிக்கிட்டே இருக்கும், கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதுல கொத்தமல்லி இருக்கு இல்லையா, மல்லி, கொத்தமல்லி மீன் குழம்புலாம் போடுவோமே, முழுசா இருக்குமே, அந்த கொத்தமல்லியை மட்டும் பார்த்தோம்னா அந்த எறும்பு மூணா உடச்சி வைக்கும். தன்னுடைய கூடுக்குள்ள மூணா உடச்சி வைக்கும். நீங்க எந்த தானியத்தை கொண்டுட்டு போய் வச்சாலும் அந்த தானியங்களை எல்லாத்தையும் ரெண்டா உடச்சி வைக்கும். ஒரு எள்ளு எடுத்துக்கிட்டு போதுன்னா அது ரெண்டா உடச்சிரும். ஒரு கொள்ளு எடுத்துக்கிட்டு போதுன்னா அது ரெண்டா உடச்சிரும். ஒரு சின்னதா ஒரு கடுகோ மிளகோ எடுத்துட்டு போதுன்னா உடச்சிரும். ஏன்னா அதை அப்படியே வச்சிருச்சுன்னு வைங்க, மழை பெஞ்சா எல்லாம் முளைச்சிரும். உள்ளு கொண்டு போய் வச்சாக்க மண்ணுக்குள்ள போட்டா எல்லாம் முளைக்கும் இல்லையா, அதை அப்படியே வச்சோம்னா முளைச்சிரும். ஆனா எல்லா தானியங்களையும் ரெண்டா பொளந்துட்டாக்க முளைக்காது. இந்த கொத்தமல்லி இருக்கு பாத்தீங்களா, அதை மூணா பொளந்தாதான் முளைக்காது. அதை ரெண்டா பொழைச்ச ரெண்டா உடச்சி வச்சிருந்தாலும் ரெண்டும் ரெண்டு செடியா முளைஞ்சிரும்.
ரெண்டு ரெண்டு செடியா முளைஞ்சிரும். அதனால இந்த கொத்தமல்லியை மட்டும் என்ன செய்யணும்னா மூணா உடச்சி வைக்குமா அந்த எறும்பு. இந்த அறிவை கற்றுக் கொடுத்தது யார் அந்த எறும்புக்கு? இந்த எறும்புகள் இப்படியெல்லாம் செய்யுதுங்கிறத விஞ்ஞானிகள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் விஞ்ஞானி மனுஷனுக்கே தெரியுது, ஆஹா இதை ரெண்டா உடச்சி வச்சா முளைஞ்சிக்கும், மூணா உடச்சி வச்சாதான் முளைக்காது அப்படிங்கிற அறிவை எறும்பு மனுஷனுக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த திட்டமிடுதலை இந்த எறும்பு எவ்வளவு திட்டமிட்டு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மாதிரி திட்டமிட்டு நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். இந்த ரமலானுடைய காலங்களில் நம்முடைய திட்டமிடுதலோடு நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு காட்டு வழியாக சென்று கொண்டிருக்கிறார். திடீர்னு வானத்துல ஒரு சத்தம். என்ன சத்தம்? மேகங்களே ஒன்று திரளுங்கள், ஒன்று திரளுங்கள். மேகம் அப்படியே கிடுகிடுகிடுன்னு ஒன்று சேருது. கொஞ்ச நேரத்துல பார்த்தா அந்த மேகத்துக்கு இன்னொரு சத்தம் உழுவுது. மேகமே புறப்பட்டு அவருடைய காட்டுக்கு செல்லுங்கள். ஒருத்தருடைய பேரை சொல்லி, உதாரணத்துக்கு முகமது இலியாஸ்ன்னு வச்சுங்க, இலியாஸ் ஹஜரத்து காட்டுக்கு போங்க அப்படின்னு ஒரு சத்தம். அந்த மேகம் உடனே கிடுகிடுகிடுன்னு அந்த இலியாசுடைய காட்டை நோக்கி செல்கின்றன. அங்க போய் நின்ற உடனே இவரு ஒரு ஆள் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தார் இல்லையா, இந்த காது கொடுத்து இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்கிறார். மேகம் பேசிக்கொள்வதை இவர் கேட்கிறார். அப்படின்னா ரொம்ப நல்ல மனுஷன் அர்த்தம், அவுளியான அர்த்தம். அவரு அவர் யாரு? அவுளியா. அப்ப அந்த ரொம்ப இறைநேசரான அந்த மனிதர் இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இந்த மேகம் எங்க போகுதுன்னு சொல்லி நேரா அந்த மேகத்தை ஃபாலோ பண்ணிட்டு இவர் போறார். நேரா அங்க போனா ஒரு மேட்டு பகுதியில மழை பெய்யுது. அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. அது ஒரு கல் பகுதி, வெறும் கல்லு. அந்த கல்லுல மழை பெஞ்சா அப்படியே மேல இருந்து மலையிலிருந்து கீழே இறங்கி அப்படியே ஓடி வரும். அந்த இடத்துல மழை பெஞ்சு அப்படியே ஓடி வருது ஒரு அருவி மாதிரி ஒரு இடத்துல. அந்த தண்ணி எங்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி அந்த இறைநேசர் பின்னாலேயே தொடர்ந்து வரார். வந்தா கடைசியில அங்க ஒரு மனுஷன் பேரிச்சந்தோப்புக்கு தண்ணீரை திறந்து விடுவதற்கு கையில மம்புட்டியை வச்சுக்கிட்டு இருக்கிறார். தண்ணி மழை எங்கேயோ பெஞ்சிச்சு, வாய்க்கால்ல தண்ணி எங்கேயோ வந்துச்சு. இங்க ஒரு மனுஷன் என்ன செய்யறாரு? தன்னுடைய பேரிச்சந்தோப்புக்கு தண்ணி திறந்து விடுறதுக்கு தயாரா இருக்கிறார், திறந்து விட்டுட்டு இருக்கிறார். நேரா மழை தண்ணி வந்துச்சு, அப்படி திறந்து விட்டார். அப்படி ஒவ்வொரு பாத்தியா பாயுது. மழை அங்க பெய்யுது, தண்ணி இங்க கட்டிக்கிட்டு இருக்கிறார் ஒருத்தர். மோட்ரு எங்கேயோ எடுத்து விடுவோம், தண்ணி என்ன செய்யும்? வாய்க்கால்லாம் வந்துகிட்டே இருக்கும், மடை திருப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி இவர் திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறார். இவருக்கா அந்த மனுஷன் இறைநேசருக்கு ஆச்சரியனாலும் தாங்க முடியல. என்ன இது, சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் நடக்குதே, மழை இந்த நேரத்துக்கு பெய்யும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே இந்த மனுஷன் இங்க வந்துட்டு மம்பட்டியோட நிற்கிறார். இவருக்கு எப்படி தெரியும்? இவர் எல்லாம் மடையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. பாய் உங்ககிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் அப்படிங்கிறார் வந்த ஒரு இறைநேசர். இருங்க இருங்க, நான் தண்ணியெல்லாம் கட்டிட்டு வரேன். தண்ணியெல்லாம் கட்டி முடித்த பிறகு அவர் வந்து சொல்லுகிறார், உங்களுக்கு இப்படி மழை பெய்யுதே, உங்கள் வயலுக்கு இப்படி வந்து தண்ணி சேருதே, இதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான அமல்களை செய்கிறீங்க? அல்லாஹ் தான் உங்களுக்கு பெய்ய வைக்கிறான் அந்த மழையை, அல்லாஹ் தான் உங்களுக்கு இந்த மழையை கொடுக்குறான். உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைப்பதற்கு நீங்கள் என்ன மாதிரியான அமல்களை செய்கிறீர்கள் என்று அந்த வந்த இறைநேசர் கேட்டார். அப்போ அவர் சொன்னார், இந்த பேரிச்சம்பழம் தோப்புல எனக்கு விளையக்கூடிய மொத்த பழத்தில் மூணாக பங்கு பிரிப்பேன், மூணாக பங்கு பிரிப்பேன். அதில் ஒன்றை எனக்கு எடுத்துக்குவேன், இன்னும் ஒன்றை தர்மம் செஞ்சிடுவேன், இன்னும் ஒன்றை மீண்டும் விதைப்பதற்கு தேவையானதை நான் எடுத்து வைத்துக் கொள்வேன் அப்படிங்கிறார். ஒன்றை தர்மம் பண்ணிடுவானா? ஒரு ஒரு நூறு மூட்டை விளையுதுன்னா முப்பத்தி மூணு மூட்டை இவருக்கு, முப்பத்தி மூணு மூட்டை தர்மம் பண்ணிடுவார். மூணுல ஒரு பகுதி தர்மம் பண்ணிடுவார். எவ்வளோ பெரிய விஷயம் இது. அப்ப இவர் இந்த திட்டமிடுறார், சரியான முறையில திட்டமிட்டு தன்னுடைய வருவாயை செலவழித்ததின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானத்தாலா அவருக்கு பிரச்சனையே இல்லாம குறைவே இல்லாம கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதனால இந்த ரமலானுடைய மாதத்துல நம்ம வந்து திட்டமிட்டு நம்முடைய வாழ்நாளை அமைத்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதுவதற்கு, தொழுகுவதற்கு, நோன்பு நோற்பதற்கு, துவா செய்வதற்கு, இந்த நோன்பு நோற்றதிலிருந்து நம்முடைய பகல் காலங்களில் என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்யணும்னு சொல்லி நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அதில் குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா மீண்டும் கிடைக்காத இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மளால் இயன்ற அளவுக்கு அதிகமான அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. நாம் செய்கின்ற எல்லா வகையான அமல்களையும் ஏற்றுக்கொண்டு முழுமையான நன்மைகளை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. இந்த ரமலானை போன்று இன்னும் பல ரமலான்களை அடைகின்ற பாக்கியத்தினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.